அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2072 சிவதர்சனி இராகவன் சுவிட்சர்லாந்தில் இருந்து. வாழ்த்தி மகிழுவோம். அகவை எண்ணில் ஒன்று ஏற்றம், அனைத்து உளங்களில் அன்பின் ஊற்றாம். அகவை எண்ணில் ஒன்று ஏற்றம், அனைத்து உளங்களில் அன்பின் ஊற்றாம். பாமுக தாரகை இவர் பணிகளில் ஈகம். பாமுக தாரகை இவர் பணிகளில் ஈகம். வாணிமோகன் இவ் மண்ணுதித்த நன்னாளாம். வாணிமோகன் மண்ணுதித்த இவ் நன்னாளாம். வெள்ளிகளை பறித்து புள்ளிகளாய் இடுவோமா? வெள்ளிகளை பறித்து புள்ளிகளாய் இடுவோமா? புன்னகைகள் கோர்த்து மாலையாய் தருவோமா? புன்னகைகள் கோர்த்து மாலையாய் தருவோமா? துள்ளி வரும் மழலையாய் துயரற்ற நகை பூத்துடவோ? துள்ளி வரும் மழலையாய் துயரற்ற நகை பூத்துடவா? இனித்திட பேசும் குணமும் இன்னும் தவறினை தட்டி கேட்கும் துணிவும், இனித்திட பேசும் குணமும் இன்னும் தவறினை தட்டி கேட்கும் துணிவும், நல்ல ஆறுதல் மொழிகளும் தருவார் அறுசுவை உண்டி சமைத்து அழகாய் பரிமாறும் குணமா. ஆறுதல் மொழிகளும் தருவார் அறுசுவை உண்டி சமைத்து அழகாய் பரிமாறும் குணமாம். ஆயுள் 100 பெற்றி வாழிய பல்லாண்டு பல்லாண்டு. ஆயுள் 100 பெற்று வாழியவே பல்லாண்டு குடும்பத்தோடு.